கிழக்கில் சூரியன் உதிக்கிறத நாம் பார்த்ததே இல்லைங்கிறதுனால சூரியன் கிழக்கில் உதிக்குவான் அப்படிங்கிற உண்மை பொய்யா போயிடுமா? இன்னும் சில நேரத்தில் பிறந்ததிலிருந்து இறப்பது வரை, மரணம் வரை சில பேர் சூரிய உதயத்தையே பார்க்காம போயிருக்கலாம். அவங்க பார்க்கலன்றதுக்காக சூரிய உதயமே நடக்கிறதில்ல, கிழக்கில் சூரியன் உதிக்கிறதில்லைன்னு சொல்றது உண்மையாக போயிடுமா? போகாது. அதே மாதிரி நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய இறுதியான அறுதியான ஒரு சத்தியம் நம்முடைய உயிருக்குள் தான் பிரபஞ்சத்தின் உயிராக, பிரபஞ்சத்தின் உணர்வாக இருக்கின்ற சக்தி நம் உயிருக்குள்ளும் இருக்கிறது. என்ன வேணா பேர் வச்சு கூப்பிடலாம். கடவுள், இறைவன், பரமசிவன், விஷ்ணு, என்ன வேணா பேர் வச்சு கூப்பிடலாம். ஆனா அந்த பரம்பொருள் ஒரு சக்தி, அதுதான் நமக்குள்ளும் இருக்கின்றது. எனக்கு சிவனாக அனுபூதி இருந்ததுனால, நான் சிவன் என்கின்ற பெயராலே அவரை உணர்ந்ததனால் நான் சிவன் சொல்றேன். யார் யார் எந்தெந்த ஞானிகள் எந்தெந்த பெயரால் உணர்கிறார்களோ அந்தந்த பெயரால் சொல்றாங்க. பிரபஞ்சத்தின் சக்தி சிவம் உங்களுடைய உணர்விற்குள் தான் இருக்கின்றது, உங்களுடைய உயிருக்குள் தான் இருக்கின்றது.